வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த விஜயினுடைய சுற்றுப்பயணத்தில் அந்த திருச்சியில NDTVயினுடைய செய்தியாளர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் சாம் டேனியல் அவர்கள், அவர் வந்து பீஸ் டு கேமரா பண்றாரு மைக்கில். இப்போ நம்ம எல்லாருமே, இப்போ நாங்கள் மீடியாக்காரங்க எல்லாருமே மைக்கை அப்படி பிடிச்சி இந்த மாதிரி க்ரௌடில் நிறைய பண்ணியிருக்கோம். அது ரெண்டாயிரத்தி அந்த இந்த சமயத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறோ பதினேழோ கலைஞர் கடைசி அந்த டெசோ நடத்தினப்ப திமுக காரங்க புடைசூழ நாங்கள் பீஸ் டு கேமரா பண்ணியிருக்கிறோம். ஏடிஎம்கே மீட்டிங்கில் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். எலெக்ஷன் டயத்தில் வெறித்தனமாக இருப்பாங்க ரசிகர்கள், பிரச்சாரத்து வாகனத்துக்கு வந்துக்கிட்டு இருப்பாங்க, நாங்கள் இங்கே நின்று பேசிகிட்டே இருப்போம். அதாவது அந்த நேரத்தில் எல்லாருமே ஜெயலலிதா வாழ்க, கலைஞர் வாழ்க, எங்கள் தலைவர் கூட்டணின்னு பெருமையாக தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அந்த க்ரௌடில் நின்று நாங்கள் ஜேர்னலிஸ்ட் வந்து உண்மைகளை சொல்லுவோம். இந்த கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் எதிர்கட்சியினர் இந்த மாதிரியான விமர்சனங்களை வைத்தாங்க, அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் தருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது, இப்படிலாம் சொல்லுவோம். அப்படியே தொண்டர்கள் சில பேர்லாம் அப்படி முறைச்சு பார்த்துட்டே இருப்பாங்க, நமக்கு எதிராக எதுவும் பேசுறாங்களா, நம்ம தொண்டர்களுக்கு எதிராக பேசுறாங்களா, என்னென்ன இந்த கட்சியின் மீது இப்போ என்னென்ன விமர்சனங்கள்லாம் வச்சிருக்கிறாங்கலாம் நாங்கள் பேசியிருக்கோம். அந்த கூட்டத்தில் கோவப்படுவாங்க, வந்து பத்திரிகை பத்திரிகையாளர்கிட்ட சண்டை போட்டவங்களாம் உண்டு உண்டு, என்ன தலைவா கொஞ்சம் ஓவரா தாக்குறீங்க அப்படிலாம் பேசுவாங்க. அப்புறம் சிரிச்சுட்டே இது பண்ணுவாங்க, என்ன தலைவா அப்படின்னு அப்படின்னு பேசுவாங்க. சில பேர் தலைவா சூப்பராக பேசுனீங்க அப்படின்னு. இதெல்லாம் பத்திரிகையாளர்களுக்கும் ஒரு அரசியல்வாதிக்கும் உள்ள தொடர்பு. பாஜக அலுவலகத்துக்குள்ள போயிருக்கிறோம், திமுக அலுவலகம், அதிமுக, பாமக, பல்வேறு விதங்கள்ல எதிர்கேள்விகள் கேட்டிருக்கோம். சாதி கலவரம் அப்படி நடக்குது, மரக்காணத்துல உங்க மேல குற்றச்சாட்டு போடுது, திமுக அரசின் மீது இந்த டூ ஜி ஊழல் வருகிறது, அதிமுக அரசு, எல்லா கட்சி தலைவர்களையும் நோக்கி எதிர்கேள்விகளை பத்திரிகையாளர் கேட்டிருக்காங்க. அவங்க அவங்க அலுவலகத்துல போய் அந்த தொண்டர்கள் அப்படி ஒரு இது ஒரு பெரிய மிருகபலத்தோட நிற்கும் போதே கேட்டிருக்கிறாங்க. எல்லா பத்திரிகையாளர்களும் கேட்டு வந்திருக்கிறாங்க. யாரும் தாக்கப்பட்டது கிடையாது. தாக்கப்பட்டது கிடையாது அப்படிங்கிறத தாண்டி இப்படி கோமாளி ஆக்கப்பட்டது கிடையாது. ஒரு பீஸ்ட் கேமரா பண்றாங்கன்னா கடைசியா சசிகலா அம்மையார் அவர்கள் அந்த வானரகம் பகுதியில் வந்து அந்த பொதுக்குழுவில் அவரை தேர்ந்தெடுத்த போதெல்லாம் பயங்கர ரஷ், பெரிய எதிர்பார்ப்பு ஏடிஎம்காரங்க. அப்போ எல்லாருமே ஏடிஎம்கேனுடைய இந்த வரலாறை சொல்லி இது பண்றாங்க. இப்போ ஜெயலலிதா அம்மையார் மீது, சசிகலா அம்மையார் மீது என்னென்ன விமர்சனங்கள் இருக்கலாம் சொல்லி நாங்கள் பண்றோம். பின்னாடி வந்துக்கிட்டு பசங்க கத்துவாங்க, ஆடுவாங்க, தொண்டர்கள் வந்து இப்படி ரெட்டையிலேயே காமிப்பாங்க, இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனா செய்தியாளர் ஒரு சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற அந்த கான்சியஸ் இருக்கும். இல்லைன்னா யாராவது அமைச்சரா ரெண்டு மூணு பசங்க இப்படி பண்ணா கூட கட்சியில வேற சில பொறுப்புகளுக்கு கோஆர்டினேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து ஏய் பிரஸ்ஸு கிட்ட என்ன வேலை, அவங்க இது பேசிக்கிட்டு இருக்காங்களா, அங்க போய் ஏன் பண்ற, இதெல்லாம் எல்லா கட்சியிலையும் உண்டு. இப்ப நான் அது புதிய தலைமுறையில கூட அதை சொன்னேன். இப்படி சாம் டேனியல் ஒரு ஒரு NDTV ஒரு செய்தியாளர் தன்னுடைய மாநாட்டு தன்னுடைய கட்சி செய்தியை சொல்லிட்டு வராரு, அவர் அவர் பேசுறதை கவனிக்கணும். இல்லைன்னா அவர் சும்மா சும்மா கூட கூட நடந்து வரலாம். அந்த கேமரால தெரியுதுங்கிறதுக்காண்டி இப்படிங்கிறாப்புல இப்படிங்கிறாப்புல ஸ்டெப்பு போடுறாப்புல, நான் தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து தனலட்சுமி விரும்பிச்சுன்னு விஜய் பாட்டை போட்டு ஆடுற மாதிரி அதுக்கு அப்படியே ஆடிட்டு வர்றாரு. இப்ப கூட அந்த தம்பிக்கு ஒரு செய்தியாளர் நம்ம இப்படி பண்ணிட்டோமேங்கிற ஃபீலிங் வராது. ஐயோ உன்னை பத்தி வட இந்திய ஊடகங்கள்லாம் பேசுதுப்பா, நார்த்துலலாம் எல்லா இங்கிலீஷ் மீடியாலையும் உன்னை பத்தி வருதுன்ட்டு அந்த வீடியோவை அவரே ஷேர் பண்ணுவாப்ல. அவர் பண்ண அந்த கோமாளித்தனங்களை சேஷ்டைகளை அவரே பெருமையா போட்டு நாலு பேர்ட்ட பரப்பிட்டு இருப்பாப்ல. ஏன்னா அந்த தம்பியுடைய புரிதல் அவ்வளவுதான், அரசியல் புரிதல்.
அந்த செய்தியாளர் என்ன சொல்றாரு, அவர் சொல்றாரு விஜயகாந்த் ஆரம்பிச்சாரு, கமலஹாசன் ஆரம்பிச்சாரு, ரொம்ப ரீசெண்டா இவங்களாம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இது யாருக்கு போட்டி, யாரோட ஓட் ஷேர், இந்த கூட்டத்தை எப்படி பார்க்கணும்னு அவர் பேசிட்டு வர்றாரு. இவர் இந்த தம்பிக்கு அவர் என்ன பேசுறாருன்னே தெரியல, ஏதோ நம்ம இதை பத்தி பேசுறாருன்னு தெரிஞ்சு காது கிட்ட இப்படி வைக்கிறாரு, துண்டை எடுத்து அவர் தலையில பரிவட்டம் கட்டி விடுறாரு. யோசிச்சு பாருங்க, இந்த மீடியா இந்த வீடியோவை என்டிடிவிங்கனால வட இந்தியாவில் உள்ள இங்கிலீஷ் ஊடகங்கள், இந்திய ஊடகங்கள் பார்க்கும். அப்ப இங்க நம்ம தமிழ்நாட்டுல பெருமையா சொல்றதே வட இந்தியா மாதிரி சாதியை வைத்து, மதத்தை வைத்து, சடங்குகளை வைத்து, கடவுளை வைத்து இங்க அரசியல் செய்ய முடியாது. இங்க ஒரு முற்போக்கான மாநிலம், இங்க முஸ்லீம் வெறுப்பு விதைக்க முடியாது. அங்க வந்து என்ன சொன்னாலும் நம்புறான், மாட்டு மூத்திரத்தை குடிக்க சொன்னா குடிக்கிறாங்க, யாரோ ஒரு சாமியாரை பார்க்க போய் ஒரு இருபது பேர் செத்து போயிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அந்த மாதிரிலாம் கிடையாது. கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் இந்த மாதிரிலாம் ஏமாற்ற முடியாது. நம்மளாம் பெருமையா பேசிக்கிட்டு இருக்கோம். எங்க அந்த தமிழ்நாட்டின் பெரியார் மண் சுயமரியாதை இயக்கம், இது ஒரு முற்போக்கான இது, இந்த பேர் இந்த அடையாளத்துக்கு டேமேஜ் வந்துருமோன்னு நான் பயப்படுறேன் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம். நான் புதிய தலைமுறையில கூட இதைத்தான் நான் சொன்னேன். நான் சொல்ல சொல்ல அதை எடிட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காங்க. கரெக்டாக அந்த தம்பி என்னென்ன பண்ணாரோ அதை சொல்லிட்டு இது ரொம்ப ஆபத்துங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு அரசியல் மேடையில் செய்தியாளர்கள் அந்த அரசியல்வாதிகள் ரொம்ப மரியாதையாக நடத்துவாங்க. ஒருவேளை தனக்கு பிடிக்காத பத்திரிகையாளர்கள் தன் கட்சியை பத்தி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தா கூட அவர்கள் பாதுகாப்பா போயிட்டு வர முடியும். இல்லைன்னா காரசார விவாதங்கள் நடக்கும், எங்களை பத்தி நீங்க இப்படிதான் எழுதுறீங்க பத்திரிகைகள் அப்படின்னு. அது கூட ஒரு அரசியல் செயல்பாடு தான். அந்த அரசியல் தொண்டனுடைய அரசியல் செயல்பாடு, பத்திரிகையாளரிடம் எப்படி என் தலைவனை பத்தி பேசுங்கிறது கூட அரசியல் செயல்பாடு தான். அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. இப்போ திமுகவுக்கு பத்தி விமர்சனம் பண்ணி அப்புறம் பத்திரிகை பிரச்சனையாயிருக்கு, நக்கீரனை பற்றி பேசி ஜெயலலிதா அம்மையார் காலத்துல பிரச்சனையாயிருக்கு. அதெல்லாம் கூட அரசியல் செயல்பாடுங்கிறேன். அதை நான் ஏற்கல. சட்டத்திற்கு விரோதமா ஒரு பத்திரிகையாளரை தாக்குறது, கட்சிக்காரங்க தாக்குறது ஏற்கல. ஆனால் அந்த அரசியல்வாதிகளுடைய செயல்பாடு, அதிமுக திமுக பாமகவின் செயல்பாடு கூட பத்திரிகை அலுவலகத்தின் மீது தாக்குதல் விமர்சனம் நடந்தாலும் அது அரசியல் ரீதியான செயல்பாடு, அதை சட்ட ரீதியா எதிர்கொள்வாங்க. ஆமா, நான் வழக்கை சந்திக்கிறேன் என் கட்சிக்காக. ஆனா இந்த தம்பியினுடைய செயல்பாடு என்ன செயல்பாடு? ஒரு பத்திரிகையாளர் என்ன பேசுறாருன்னே கேட்காம இப்படி பண்ணீங்கன்னா வடக்க காரி துப்ப மாட்டானாங்க. வடக்கு தமிழ்நாட்டை பார்த்து காரி துப்புனா இதை விட தமிழனுக்கு என்னங்க பெரிய அவமானம் இருக்கு? தமிழ்நாடை பார்த்து உலகமே வியக்குது. முதலீடுகள் கொண்டு வராங்க, முதலீட்டாளர் எதுவா இருந்தாலும் தமிழ்நாடு, ஏற்றுமதி இறக்குமதி நம்பர் ஒன். இங்க வந்து அதிகமா வரி தர்றது நம்ம தமிழ்நாடு தான். அதிகமா உங்களுக்கு ஐரோப்பிய நாடுகளில் பணி போறது நம்ம தான். அங்க போய் நம்ம பெருமையை நிலைநாட்டுவது தமிழன் தான். இப்படி எங்க போனாலும் அங்க வளைகுடா நாடுகள் சொல்றான், தமிழனும் மலையாளிகளுக்கு தான் இங்க வந்து அந்நிய செலாவணி அதிகமா இந்தியாவுக்கே வருதுன்னு. வளைகுடா நாடுகள்ல தமிழர்கள் மலையாளிகள்னா அவ்வளவு பெருமையான விஷயம். அமெரிக்கா லண்டன்ல கூட தமிழர்கள்னா தனி மரியாதை இருக்கு. ஏன்னா இவன் அறிவாளி, பகுத்தறிவாதி, இவன் எந்த இடத்துலயும் அவமானப்படுத்த மாட்டான். இப்ப சமீபத்துல ஏதோ சிரஞ்சீவி படமோ பவன் கல்யாண் படமோ அமெரிக்கால போய் தேட்டர்ல அடிச்சு நொறுக்கி இது பண்ணி தெலுங்கர்களை பத்தி ரொம்ப மோசமான இமேஜ் வந்து தெலுங்கர்கள் வருத்தம் தெரிவிக்கிறாங்க. ஏயா இன்னொரு நாட்டுக்கு வந்து நம்ம தெலுங்கு பேசுறவங்களை பத்தி இப்படி பண்ணிட்டு வருத்தப்படுறான், நம்மளை இப்படி சினிமா இதாக காமிக்காதீங்க அப்படின்னு. ஸோ இதெல்லாம் ஒரு நம்ம நம்மளை பற்றி இப்போ வட இந்தியர்கள், இப்போ ஒரு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஒரு முற்போக்கு சிந்தனையாளர், வட இந்தியாவிலையும் முற்போக்கா இருக்கிறவன் இருப்பான்ல, அவன் பார்த்தானா இது என்ன நினைப்பான், ஏதோ பெருசா நம்மளை சொல்றாங்க, நம்மளாம் மதவாதிகள் சங்கிகள்னு இந்தா தமிழ்நாட்டோட லட்சணத்தை பாருன்னு சொல்லுவாங்களா இல்லையா? இதுதான் ஆபத்து. நான் அதைத்தான் சொல்றேன். ஒரு வலதுசாரி சிந்தனையாளராக கூட ஒருத்தர் இருந்துட்டோம், அவரிடம் நம்ம உரையாட முடியும். இவர் வலதுசாரி, இடதுசாரி, திராவிட இயக்கம். இந்த தம்பிகளுக்கு திராவிட இயக்கம், வலதுசாரி, இடதுசாரி என்ன அரசியலையுமே தெரியாம vijay சிம்ரன் பாட்டு மட்டும்தான் இவங்களுக்கான ஒரே ஆக்சிஜன். vijay சிம்ரன், vijay Trisha, vijay சமந்தாவோட டான்ஸ் தான் அவனுக்கு. அதை தவிர்த்து அந்த தம்பிக்கு எதுவுமே தெரியல. அவர் அந்த சாம் டேனியல்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசின பல பேர் சொல்றாங்க, அவர் சொல்லியிருக்காரா, நீங்க வீடியோவில் பார்த்தது வெறும் பத்து விழுக்காடு தொந்தரவு தான். ஏன்னா எந்த அளவுக்கு அவங்க வந்து, ஏன்னா ப்ரொஃபஷனலாக ஒரு ஒர்க் ஒருத்தர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இப்படி டிஸ்டர்ப் பண்ணால் எப்படி இருக்கும்? அவரும் அது ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட், எவ்வளோ விஷயங்களை பார்த்தவர், பெரிய பெரிய தலைவரிடம் கேள்வி கேட்டவர், ஒரு தமிழ்நாட்டினுடைய பெருமைமிகு அடையாளமாக வட இந்திய ஊடகத்தில் வேலை பார்க்கக்கூடியவர், ஒரு இங்கிலீஷ் மீடியாவில் வேலை பார்க்குறாரு. அவர் வந்து இப்படி ரிப்போர்ட் பண்ணுறாரு, உங்கள் ஊரில் இப்படி நடக்குதே சாம் டேனியல், அதை ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் அந்த NDTV எடிட்டர் என்ன நினைப்பாரு? நம்ம சாம் டேனியல் அவர் கேட்பார், உங்கள் ஊர் தானே, திருச்சி பக்கம் தானே, என்ன இப்படி தமிழ்நாடு இப்படி தான் இருக்குமோ, உங்கள் தமிழ்நாடு வேற மாதிரி திராவிடியன் ஐடியாலஜின்லாம் சொன்னீங்க அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? இது எவ்வளோ பெரிய அவமானம் அவருக்கு. ஆ அது ஒரு இது வந்து ரொம்ப இதைத்தான் சொல்கிறேன். நான் சொல்ல தயவு புதிய தலைமுறையெல்லாம் பேசுகிறேன், நியூஸ் எயிட்டீனில் பேசுகிறேன், vijay ரசிகர்கள் தம்பிகள்லாம் நம்ம எக்ஸ் தளத்தில் வந்து நம்மளை கடிச்சு வைக்கிறது, ஏய் எங்கள் அண்ணனை பற்றி பேசுறியா, வயிறு எரியலையா? வயிறு எரியலையா, மனசு பதறுது. அந்த தம்பி யாரு? அவன் தம்பி என் தம்பி தான், தமிழ்நாட்டுக்காரன். ஒரு தமிழ்நாட்டுக்காரன் இப்படி ஒரு முதிர்ச்சி இல்லாமல் இருக்கிறாரே, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி செயல்படுறாரேங்கிற வருத்தம் தான். இப்போ நான் எப்படி நீ வட இந்தியாவை விமர்சிக்க முடியும்? இப்போ அந்த சூழல் வந்துருச்சுல, வட இந்தியர்கள்ட்ட நான் தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய நிலை வந்துருச்சே. பெருமைமிகு தமிழ்நாடு சுயமரியாதை மன்ற கடைசியில் யாரோ ஒரு சினிமாக்காரன் வந்தா போதும் எல்லா தத்துவங்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவீங்களா அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய லெப்டிஸ்ட்டு சிந்தனையாளர்கள் வடக்க இருந்து கேட்டாங்கன்னா நம்ம எந்த முகத்தை வச்சுக்க முடியும்? நம்ம தமிழ்நாட்டில் இனவாதம் கிடையாது, பிற மொழி பேசுறவங்கள மரியாதையாக நடத்துவோம். தமிழ்நாட்டில் மத வெறி கிடையாது, சாதி உணர்வு பிரச்சனை இருந்தாலும் வட இந்தியாவோட ஒப்பிடும்போது தமிழ்நாடு வந்து முற்போக்காக தான் இருக்கு. பெண் கல்வி எல்லாத்துலையும் நம்ம டபுள் டிஜிட் பொருளாதாரத்தில் முன்னேறிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த கூட்டம் என்ன, எதை நம்ம கன்வே பண்ணுதுங்கிறது ஒரு ஆபத்து, ஒரு பயம், பதட்டம் வருது. தம்பிகளா, அவங்கள பார்த்து யாரும் வயிறு எரியலை, பதறோம். நம்ம பிள்ளைங்க அடுத்து அரசியலற்ற கூட்டமாக போயிருமே, எதுவும் இப்படி போய் ஒரு கூட்டமாக வந்துருதே அப்படின்னு. இவங்க இந்த கூட்டம் திருச்சியில் இவர் வந்துட்டு போன பகுதியில் உள்ள ஜெராக்ஸ் கடை எல்லாத்தையும் பூட்டியிருக்கிறாங்க. ஜெராக்ஸ் கடை, பலசர கடையெல்லாம் வந்துட்டு போனதுக்கப்புறம் பூட்டிட்டு, ஏன் இந்த பசங்க என்ன பண்ணுவானுங்கன்னு தெரியாது. ஒரு ஜாதி கட்சி நடக்க போகுது, ஒரு மாநாடு, ஒரு ஊர்வலம் போகுதுன்னா அந்த பகுதியில் உள்ள எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் கடையை பூட்டிடுவாங்க. எதுக்குப்பா இந்த ஒரு நாள் அவங்க வச்சதுதான் சட்டம், போலீஸ் அவங்கள ஒன்றும் செய்யாது, கடையிடையே கல்லை விட்டு எறிஞ்சிட்டாங்கன்னா நான் கடனை வாங்கி கடையை நடத்திக்கிட்டு இருக்கேன்னு ஒவ்வொரு வியாபாரிகளும் பயப்படுவாங்க. ஸோ உங்கள் கட்சி இது நடக்குதுன்னு தெரிஞ்சால் பசங்க பயப்படுறாங்க. ஏன்னா ஒரு சினிமாவில் ஓப்பனிங் ஷோ படம் வருது, ஓப்பனிங் ஷோ வந்து தேட்டரில் எந்த நடிகர் படமாக இருந்தாலும் தேட்டரில் சீட்டை உடச்சி கத்தி அநியாயம் பண்ணுவாங்க, அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆனா அந்த மாதிரி தான் இவங்க மாநாடே நடக்குது. இப்போ ஓப்பனிங் ஷோ நடந்தால் சினிமாக்கார ரசிகர்கள் இப்படிதான் இருப்பான்ட்டு போயிடுவான் மக்கள். ஒரு நாள் இவங்க இப்படிதான் கூத்தடிப்பாங்க அப்படின்னு கத்திட்டு போயிருப்பாங்க, ஒரு கும்பல் மனநிலைட்டு போயிடுவாங்க. அரசியல் நிகழ்ச்சிகளே எப்படி எஃப்டிஎஸ் மாதிரி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மாதிரி கத்தி அலப்பறை பண்ணி வரம் போறவங்களாம் தொந்தரவு பண்ணி இடத்த நாஸ்தி பண்ணி சேரை உடைச்சு தான் பண்ணுவாங்கன்னா அது எவ்வளோ அபாயம். இது ஒரு அரசியல் கட்சியா மாறினா எவ்வளோ ஒரு ஆபத்து. அதைத்தான் நான் பதறேன். எந்த அரசியல் உணர்வும் சிந்தையும் சித்தாந்தமும் இல்லாமல் வராங்களே, இப்படி ஒரு பயம் பதட்டம் திமுக, பாமக, அதிமுக எந்த கட்சி மீட்டிங் நடத்தினாலும் யாருக்கும் வராது. ஆனால் இவர்கள் நடத்தினா வருது. அங்கே ஃபெடரல்ல ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்கிறாங்க. ஒரு பெண் செய்தியாளர் பிரமிளாங்கிறவங்க, ஒரு மூத்த செய்தியாளர், அவங்க சொல்லியிருக்காங்க, நான் எவ்வளோ நியூஸ் கவரேஜ் பண்ண போயிருக்கேன், இவ்வளவு மோசமாக ஒஸ்ட் பிஹேவியர், அது ஒரு பெண் செய்தியாளர்கள் இந்த மாதிரி கூட்டத்தில் நிற்கிறது எவ்வளோ ஒரு, நாங்கள் வந்து சேஃப்டி என்ன மாதிரி உணர்வோம், நாங்கள் சேஃப்டியாகவே உணர முடியல, ஒரு பாதுகாப்பாகவே உணர முடியல, எங்களுக்கு அவ்வளோ பயம் இருக்குது, பதட்டம் இருக்குது. ஏன்னா ஒரு முப்பது நாற்பது பேர் சின்ன பசங்க தான், யாருக்கும் எந்த உணர்வும் இல்லை, ஒரு நிதானத்தில் இல்லை, எவனும் தரமேல நிற்கலை. கேமராமேன் கருணாகரன் ஒருத்தர், அவர் சீனியர் கேமராமேன், அந்த ஃபெடரல் சேனல் இங்கிலீஷ் சேனலுடைய கேமராமேன் மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு. இந்த கூட்டத்தில் எங்கேயோ தள்ளி விட்டு அவர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு. அவருக்கு தண்ணி கிடைக்கல இவங்களுடைய ஏற்பாடுல. யாரை கேட்டாலும் தண்ணின்னு கேட்டால் கத்திட்டு இருக்கான், தண்ணி தலைவன் எங்கள் vijay வாழ்க அப்படிங்கிறான். தண்ணிப்பா ஏ ஏ அப்படிங்கிறாங்க. ஆள் தொட்ட பூபதி தெரியுமாங்கிறாங்களாம். அந்த லேடி, இது வந்து அந்த லேடி செய்தியாளருடைய பதட்டமா என்கிட்ட சொன்ன விஷயம், அதை பதிவு செஞ்சிருக்காங்க, அந்த ஃபெடரல் ஆர்டிக்கல்ல பதிவு செஞ்சிருக்காங்க. தண்ணி எடுத்து வந்து கொடுக்குறாங்களாம். அவங்க தண்ணி குடிச்சு முடிச்சோன்னே அக்கா அந்த தண்ணி பாட்டில கொடுங்கன்னு வாங்குறாங்களாம். தண்ணி பாட்டில வாங்கி ஒவ்வொருத்தரும் தண்ணி பாட்டில மாப்பிள்ள இந்தா கேட்ச் அப்படின்னு உங்க அப்படி முழிக்கிறாங்களா, எப்பா அந்த தண்ணி பாட்டில என்கிட்ட கொடுங்கப்பா, நான் திருப்பி தண்ணி எடுத்துட்டு வந்து இவருக்கு கொடுக்கணும், இருங்கக்கா அப்படின்னு விளையாடுறாங்களாம். இப் ஒருத்தர் கூட நம்ம நிகழ்ச்சியை கவர் செய்ய வந்த ஒரு செய்தியாளர், அது ஒரு பெண் செய்தியாளர், கூட வந்த கேமராமேன் மயங்கி விழுந்திருக்காருன்னு அந்த உணர்வே இல்லை அவனுக்கு. என்ன அந்த லெவல்ல உள்ளவங்க தான் அங்க இருக்கிறாங்க. சரின்னு ஒரு முக்கியமான ஒய்ஃபை கிடைக்கல, ஒரு கடையில இருந்து இந்த இதை நாங்கள் காப்பி பண்ணி அனுப்பிக்கிறோம்னு போறாங்க. கடையை அஞ்சு நிமிஷத்துல முடியுமோ சீக்கிரம் பண்ணுங்கன்னு ஜெராக்ஸ் கடைக்காரர் சொல்லியிருக்காராம். ஏன் ஏ இவங்க கூட்டம் வரதை பார்த்தா இங்கே எங்கே இருக்க போகுது, எதையாவது அடிச்சு நொறுக்கிடுவாங்க, கத்துவாங்க. ஒருத்தன் ஒருத்தன் அடிக்க வந்தால் கேஸ் போடலாம். ஒரு கடையை ஒரு இரநூ இரநூத்தம்பது பேர் அடிக்க வந்தால் என்ன பண்ணுவீங்க? அவன் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கிறார், அந்த கடைக்காரனை போய் இவங்க அடிச்சிட்டாங்கன்னா, எங்கள் அண்ணன் vijay வாழ்கன்னு சொல்லி அடிச்சிட்டாங்கன்னா, vijay வாழ்கன்னு சொல்ல வேணாம், கூட்டத்தில் வந்து கத்திக்கிட்டு விஜயை பார்க்குறோன்னு சொல்லி கடைக்கு மேலே ஏறி சேரெல்லாம் உடைச்சி ஜெராக்ஸ் மிஷினெல்லாம் சூறையாடிட்டாங்கன்னா அவர் அவர் பதறிட்டு போறாரு. எப்பா வேணாம்ப்பா, நான் கடையை மூடிடுவேன் மேடம், ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துட்டு போயிருங்க, இந்த கூட்டம் இருக்கிறப்ப இன்னைக்கு ஒரு நாள் என் பொழப்பு போச்சுங்கிறாங்க. அந்த பகுதியில் உள்ள வியாபாரிகள், வணிகர்கள், பலசர கடை வச்சிருந்தவங்க, ஜெராக்ஸ் கடை, ஐஸ்கிரீம் கடை வச்சிருந்தவங்க எல்லாம் கடையை பூட்டி இருக்கிறாங்க, பதிவு செஞ்சிருக்காங்க ஃபெடரல் ஆர்டிக்கல்ல. இப்போ இதுவும் எனக்கு என்னன்னா, இது எல்லாமே வடநாட்டுக்கு படிக்கக்கூடிய எல்லாமே இங்கிலீஷ் ஆர்டிக்கல், நம்ம மொழி கடந்து அதர் ஸ்டேட் பீப்புள் எல்லாம் அதை படிப்பான். அப்போ நம்மளை என்ன நினைப்பான், தமிழ்நாட்டை தான் உயர்ந்த மாநிலம்னு எல்லாரும், தம் இந்தியாவில் உள்ள அறிவாளிகள் எல்லாரும் புகழ்கின்ற மாநிலம் தமிழ்நாடு.
காரணம், இங்க திராவிட இயக்கம், முற்போக்கு சிந்தனை, இடதுசாரி சிந்தனை, ஆண் பெண் சமத்துவம், இங்கிலீஷ் நாலேஜ் எல்லாமே இருக்கின்ற மாநிலம்னு எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இங்கிலீஷ் பத்திரிகையில எல்லாம் இந்த லட்சணத்தை எடுத்து எழுதுறாங்க. இப்ப ஃபெடரர்ல அவங்க பிரமிளா அவ்வளவு தெளிவா எழுதிட்டாங்க, இந்த இவ்வளவு மோசமா ஒரு விமன் ஜேர்னலிஸ்டா நான் வந்து ஒரு கொடுமையை அனுபவிச்சிருக்கேன்னு பிரமிளா வந்து ஒரு இங்கிலீஷ் ஆர்டிக்கல்ல எழுதியிருக்கிறாங்க. NDTV செய்தியாளர் தான் பட்ட கொடுமையை இந்தியா முழுக்க பார்த்துருக்காங்க. அவருக்கு அவமானம் கிடையாது, ஆடிட்டு போனவர் அவருக்கு டிஸ்டர்பன்ஸ், தலைவலின்னு நினைச்சிருப்பாரு. அப்ப இதை தான் புரிஞ்சுக்கணும். நமக்கு அரசியல் எதிரிகளுடன் உரையாடலாம், அரசியலற்ற இந்த உதிரி கூட்டத்திடம் நீங்க என்ன பேசுவீங்க? அதனால இந்த இந்த கூட்டம் இந்த கூட்டம் வந்துருச்சே, இந்த கூட்டம் பலர் வந்து சொல்றாங்க கூட்டம் வந்திருக்கு பாத்தீங்களா, கூட்டம் வந்திருக்கீங்க, என்ன மாதிரியான கூட்டம்? இந்த கூட்டம் என்ன எதற்கு பயன்பட போகுது? என்ன என்ன இசம் பேச போகுது? என்ன என்ன அரசியல் தெரியும்? செய்தியாளர்களை அணுவதிலே எப்படின்னா வடக்கே காரி துப்புற அளவுக்கு ஒரு வீடியோ போயிருச்சே, வட வட இந்தியர்களை பார்த்து நம்மளை காரி துப்புற அளவுக்கு இந்த வீடியோ போயிருக்கேன். அவர் சொல்றாராம், பத்து நிமிஷம் தான் நீங்க நான் அனுபவிச்சதுல பத்து பர்சன்ட் கொடுமையை தான் நீங்க வீடியோல பார்த்துருக்கீங்க, அவங்க பண்ண டிஸ்டர்பன்ஸ்லாம் அதுக்கு மேல கொடுமைங்கிற அளவுக்கு அவர் ஆஃப் the ரெக்கார்டா பலர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அப்ப இந்த இடத்தில் நான் அதை தான் சொல்றேன். இதுல நீங்க இந்த அதிமுக திமுக பா கட்சியெல்லாம் விடுங்கங்க, அடிப்படையான ஒரு அரசியல் ஒழுங்கு, சமூக ஒழுங்கு, நம்மளிட்டு மற்றவங்களுக்கு தொந்தரவு தரக்கூடாதுங்கிற எந்த சிந்தனையும் இல்லாமல் கூடுகிற மனநிலை வந்து ஒரு உதிரி மனநிலை, ரவுடி மனநிலை. அந்த பசங்களை வந்து நான் வந்து இவன் சாதி வெறி பிடிச்சவன், மத வெறி பிடிச்சவன், இவன் வலதுசாரி அப்படிலாம் சொல்ல, இவன் என்னவா ஆக போறான், இவன் கையில நாடு போனா இவன் இவன் நாளைக்கு ஒரு கட்சி பொறுப்புல இருந்து இவன் என்ன மாதிரி யோசிப்பான், இது எல்லாமே ஆபத்தான விஷயங்கிறது தான் நான் பதிவு செய்யறேன். புரியுதுங்களா? இப்ப இந்த ஆடிட்டு போனான் இந்த பையன் நல்லா பாருங்க, இவன் என்ன படிச்சிருப்பான், இவன் என்ன மார்க் வாங்கியிருப்பான், நீங்களே சொல்லுங்க, நான் எதுவுமே சொல்லல. இவன் ஏதாவது ப்ராப்பரா ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்க முடியுமா? இவனை யாராவது வேலைக்கு சேர்த்துக்குவாங்களா? இல்லை இவனை யாராவது வேலைக்கு இருப்பாங்களா அந்த தம்பியா? இல்லை இந்த தம்பி இவரே ஒரு தொழிலதிபரா, தொழில் முனைவரா, ஒரு கடை நடத்தக்கூடியவரா இருப்பாரா? படிப்பும் இருக்காது, வேலையும் இருக்காது, யார்ட்டையும் வேலை பார்க்கக்கூடிய கல்ச்சரும் இருக்காது. அப்ப இந்த மாதிரியான கூட்டமெல்லாம் சேர்ந்து நாங்கள் அரசியல் கட்சியில் இருக்கிறோம்னா சமுதாயம் என்ன ஆறது? மருத்துவர்களும் இன்ஜினியர்களும் படித்தவர்களும் தமிழ் பற்றாளர்களும் திராவிட இயக்கத்துல சேர்ந்தாங்க. இடதுசாரி மார்க்சியன் படித்தவன் கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்ந்தாங்க. தேசிய சிந்தனை இந்திய வரலாறு படித்தவன் காங்கிரஸ் கட்சியில சேர்ந்தாங்க. இந்துத்துவ வரலாறு அகண்ட பாரதம்னு நினைச்சுக்கிட்டு ஆர்எஸ்எஸ் பாஜகல சேர்ந்தாங்க. இவங்கள்ட்ட என்ன சேர்ந்திருக்கிறாங்க? தெறி படத்துல வரக்கூடிய ஓப்பனிங் மியூசிக் கேட்டு சேர்ந்திருக்கிறான். இது மட்டும்தான் அவனுக்கு மூலதனம். எம்ஜிஆர் அப்படி கிடையாது. எம்ஜிஆர் சொல்லாதீங்க, நான் பல விவாதங்களை அதை சொல்லிட்டேன். எம்ஜிஆர் வேற, vijay வேற. அப்ப இந்த அடிப்படையில் சேர்பவர்கள் இதுதான். திராவிட ஆதரவு தெரியாது, திராவிட எதிர்ப்பு தெரியும். இப்ப திராவிட எதிர்ப்பு கட்சிகள் கூட இருக்கு, அவங்கள்ட்ட உரையாடலாம். பாஜக இருக்கு, நாம் தமிழர் இருக்கு, இவங்களாம் திராவிடம் அழியணும்னு சொல்றவங்க, அவங்கள எதிர்த்து நம்ம உரையாடி பேசிக்கிட்டு இருக்கிறோம். இவங்கள்ட்ட நீங்க என்ன பேசுவீங்க இந்த இந்த கூட்டத்திட்ட?
ஒரு நாள் மீட்டிங் போட்டால் எல்லாருடைய பொழப்பும் போகுது. இது ரொம்ப ஆபத்து. எல்லாருடைய பொழப்பையும் கெடுக்கிற மாதிரி இவங்க அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சும்மா வந்துட்டு வந்துட்டு எழுதி கொடுத்ததை பேசிட்டு போறாங்க. எனக்கு விஜயை விட இந்த விஜய் ரசிகர்கள்ங்கிற இந்த கூடுற கூட்டம், அது ஏற்படுத்துகிற தாக்கம் என்ன மாதிரியான ஆபத்தை தமிழ்நாட்டுக்கு வர வைக்க போகுதுங்கிறது தான் எனக்கு பயமா இருக்கு. இதன் மூலம் தமிழ்நாட்டை வட இந்தியர்கள் பிற மாநிலத்தில் எப்படி பார்ப்பாங்கிறதா ரொம்ப வருத்தத்தோட, ரொம்ப கவலையோட, ஆதங்கத்தோட நாம் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறத தயவு செய்து எந்த பக்க சார்பும் அரசியலும் இல்லாமல் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்க. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.